Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாச்சு வீடியோலாம் எடுத்து, ஏன்னா வீடியோவே வந்து ஷார்ட் வீடியோ மட்டும்தான் எடுக்க முடியுது, லாங் வீடியோ போட டைமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்த விலாக் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நம்ம துளசி மடத்துக்கு பூஜை பண்ணிவிட்டு, நிலவாசல்லாம் பூஜை பண்ணிவிட்டு முருகருக்கு வந்து எப்பயும் போல் வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுவேன். அதை தான் உங்கள் கூட இந்த விலாகில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மளிகை சாமான் வந்து இந்த மந்த்துக்கு என்ன மாதிரி மளிகை சாமான்லாம் நான் வாங்கியிருக்கேன், என்ன பட்ஜெட்டு, அப்புறம் வந்து எப்படிலாம் ஆர்கனைஸ் பண்ணுறேன், என்னுடைய pantry organisation எல்லாத்தையும் இதில் போடுறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது நான் பண்ணுற விஷயத்தில் ஏதாவது பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை எப்போவுமே துளசி மாட பூஜை பண்ணுவேன்னு உங்களுக்கே தெரியும். நான் ஏன் செவ்வாய்க்கிழமை டைம் இருக்கும்போது பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரைடே வந்து சிவராத்திரி வருது. நம்ம வீட்டில் வந்து கும்பம் போட்டு படைப்போம், ரொம்ப ஸ்பெஷலாக சாமி கும்பிடுவோம். நடு ஹாலில் வந்து நாங்கள் வந்து சிவராத்திரி கும்பம் எப்படி போடுவோன்றதே ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம். காஞ்சிபுரத்தில் இப்படி தான் படைப்பாங்க. ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் விலாகில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் பண்ணுவோம். அது எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன். நான் நெக்ஸ்ட்டு பூஜா விலாகில் ஃப்ரைடே வந்து ஸ்பெஷலாக நம்ம எப்படி சாமி கும்பிட்றோன்றதை ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். காலையில் எழுந்து தலைக்கெலாம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஃபஸ்ட்டு போய் துளசி மடத்துக்கு பூஜை பண்ணிவிட்டு நெய்வேத்தியமாக திராட்சை தான் இன்றைக்கி வச்சுருந்தேன். ஸோ ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருக்கேன். நான் கோலம் போடலை, ஏன்னு பார்த்தீங்கன்னா கோலம் மாவு காலி ஆகிடுச்சு, இன்னும் வரல. அதனால் அரிசி மாவு கோலம் போடாதனால அந்த இடமே கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் வந்து ஃபீல் வந்து ரொம்ப மங்களகரமாக பண்ணுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஸோ இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நிலவாசலுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சு விளக்கேற்றி பூஜை பண்ணிவிட்டு முருகருக்கு உள்ளெல்லாம் போயிட்டு பூ போட்டு விளக்கேற்றணும். சாமந்தி பூ இல்லை, என்கிட்ட ரோஸ் தான் இருந்தது. அந்த ரோஸ் வரைக்கும் போட்டு இன்றைக்கி பூஜை பண்ணியிருக்கேன். இங்கே வந்து விளக்கேற்றி வச்சிட்டோம்னா காற்றுல அணையுதுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த விளக்கு வாங்கி வச்சுருக்கேன். வாசலில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலவாசலில் போயிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இப்படி மங்களகரமாக பூஜை பண்ணால் தான் எனக்குமே கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். பூஜை பண்ணுறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து செய்யணும். காலையிலே வாசல்லாம் கழுவி விட்டுட்டேன்.
இப்போ வந்து மஞ்சள்லாம் பூசி போட்டுலாம் வச்சுட்டு அரிசி மாவு வேறு இல்லை கோலம் போடுறதுக்கு, அதனால் மாக்கோலம் போட்டுடலான்னு சொல்லிட்டு காலையில் 10:30 மணிக்கு மேலே வரைக்கும் எமகண்டம் இருந்தது. அதனால் 11 o'clock தான் ஸ்டார்ட் பண்ணேன் பூஜையை. ஸோ 11 மணிக்கு உட்காந்து பொறுமையாக வெளியே பூஜை பண்ணிவிட்டு நிலவாசலில் பூஜையை முடிச்சுட்டு தான் உள்ளே போனேன். உள்ளே போயிட்டு பொறுமையாக முருகருக்கு வெற்றிலையெல்லாம் வாஷ் பண்ணி அவருக்கு தீபம் போட்டு விளக்கேற்றுவேன். எப்போவுமே இப்படி தான் வழிபட்டுட்டு வரேன். ஸோ விநாயகருக்கு ஃபஸ்ட்டு செம்பருத்தி பூலாம் போட்டு அவருக்கு விளக்கேற்றிட்டு அப்புறம் முருகருக்கு ஏற்றலாம். எப்போவுமே முக்கியத்துவம் வந்து ஃபஸ்ட் நம்ம முருகருக்கு நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் விளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இருந்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகருக்கு தான் நான் எல்லாமே செஞ்சேன். மாக்கோலம் மோஸ்ட்லி வெளியே போட்டால் சீக்கிரமாக அலைஞ்சிடும். ஸோ இப்போ கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குதே, அதனால் போட்டேன். பார்க்கவே அழகாக பளிச்சுன்னு இருந்தது. என் பசங்களாம் ஸ்கூல் போயிருக்காங்க, அதனால் நம்ம இப்போ போட்டு விட்டால் நல்லா காஞ்சிடும். அவங்க வந்தால் கூட அழைச்சாலும் அந்த அளவுக்கு சீக்கிரமாக போகாதுன்னு. ஆனால் என் பையன் வந்து நல்லா காலை வச்சு அழுத்தி அது போகுதான்னு அழைச்சி பார்க்குறான். ஸோ எப்போவுமே வீடு இப்படி மங்களகரமாக வச்சுக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எப்போவுமே நம்ம வீடு இப்படி தான் மங்களகரமாக இருக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப் நம்ம வீட்டுக்குள்ளே எப்போவுமே இருக்கும். நெகட்டிவான தாட்ஸு, பிரச்சனைகள், சண்டைகள், எதிர்மறையான ஆற்றல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே யார் மூலியமும் வந்து கூட நம்ம வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை வரும். ஒன்று பிரச்சனை வர்றது சகஜமான விஷயம், அதை விலக்கிட்டு போயினே இருக்கணும். ஸோ எப்பயும் போல் ஏன் வெற்றிலை தீபம் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடன்லாம் வராமல் கடன்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக தீந்துருன்ற ஒரு நம்பிக்கையில் தான் போட்டு வழிபடுறது. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து கிளிப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். தலை இன்னும் ஈரமாக தான் இருக்குது. அதனால் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மதியம் தூங்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறமா நல்ல வெயிலில் போயிட்டு கொஞ்சம் தலைவாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த வெற்றிலை தீப வழிபாடு கண்டிப்பாக வந்து கடவுள்கிட்ட போய் நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்கவே வேணாம். முருகருடைய துணை நமக்கு எப்போவுமே இருக்கணும். முருகா நீ எனக்கு எப்போவுமே பக்கத்துணையாக இருந்தால் போதும், எனக்கு இதை கொடு அதை கொடு சொத்து கொடு வசதி கொடு அப்படிலாம் எப்போவுமே நான் வேண்டவே மாட்டேன். எல்லாரும் உடம்பு நல்லா இருக்கணும், எந்த சண்டையும் இருக்கக்கூடாது அப்படி தான் வேண்டுவேன். இப்போலாம் என்ன பண்ணுறேன், அதை கூட நான் வேண்டுறதே இல்லை. எதுவுமே வேண்டாமல் அமைதியாக விளக்கேற்றி பூஜை மட்டும் பண்ணுறேன். எனக்கு என்ன தேவையோ நீயே பார்த்துக்கோ, எப்போவுமே நீ எனக்கு பக்கத்துணையாக இருந்தால் போதும் அப்படின்றத மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போலாம் நான் கேட்குறேன். வேறு எதுவுமே நான் கேட்குறதில்ல. ஏன்னா கடவுளுக்கு வந்து நம்ம மனசுக்குள்ளே ஒரு விஷயம் ஆசைப்படுறோன்னா அது கண்டிப்பாக தெரியும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம பூஜை பண்ணுறோம். மோஸ்ட்லி நான் வேண்டிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு எந்த நோய் நொடியும் இருக்கக்கூடாது, ஹஸ்பண்ட்லாம் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக பத்திரமா வரணும். நம்ம வீட்டிலே இருக்கோம், வெளியே ஆயிரம் விஷயம் நடக்கும், அதுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லையா? அதுக்காக ஒரு ப்ரேயர் பண்ணி கடவுள் எப்போவுமே நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே சின்ன சின்ன தடுங்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சண்டைகள், அக்கம் பக்கம் வீட்டில் சின்ன சண்டை வர்றது, இது போலாம் எதுவுமே வரக்கூடாது. யார் வம்பு தும்புக்கோ போகக்கூடாது. நம்ம நம்ம வீடு, நம்ம வேலை, நம்மளோட வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ இப்படி இருக்கும்போது சண்டை வரதான் செய்யும். உங்கள் வீட்டில் சண்டையே வராதா அப்படிலாம் கேட்காதீங்க. அந்த சண்டை வந்ததுன்னா அடுத்த நிமிஷமே கடவுள்கிட்ட நான் என்ன நினைப்பேன், ஐயோ கடவுளே நம்ம வந்து இவ்வளோ ப்ரே பண்ணுறோம், சாமி கும்பிட்றோம், நம்மளே சண்டை போட்டால் அது தப்பு இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு நான் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் என் மைண்டு மாறிடும். ஸோ அப்படி தான் விட்டு கொடுத்து போயிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்காக வாழ்கிறோம். குழந்தைங்க நம்மளை பார்த்து வளர்றாங்க.
நம்ம சண்டை போட்டால் அவங்களும் அதே மாதிரி தானே வளருவாங்கன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட சண்டை போடுவேன். அடுத்த நிமிஷமே அவர்கிட்ட சமாதானமாக பேசிடுவேன். ஸோ இப்படி தான் நம்ம பூஜைலாம் போச்சு. tuesday பூஜையை முடிச்சுட்டு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மளிகை சாமான் ஆர்டர் பண்ண எல்லாமே வந்துருச்சு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். எல்லார் வீட்லேயும் வாங்குறது போல தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்லேயும் வாங்குகிறோம். எப்போவுமே எங்கள் வீட்டுக்கார் சொல்லுவார், 5000 பட்ஜெட்டு எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் சேர்த்து மேக்ஸிமம் 4-5 தான். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா 7300க்கு நான் வாங்கிட்டேன். நைட்டு ஒரு 11 o'clock மளிகை சாமான் வந்ததுனால எல்லாத்தையும் ஹாலில் ஒரு ஓரமாக போட்டு வாங்கி செக் பண்ணிவிட்டு போய் படுத்துட்டேன். காலையில் வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி மாமியாருக்கு தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். மிளகா தனியாக வந்து வெயில் காலமாக இருக்குது, அரைச்சி வச்சுக்கினா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு கேட்டிங்கன்னா 2-2 கிலோ, இது கூட கொஞ்சம் மசாலாலாம் போட்டு நம்ம அரைக்கிறோன்னா கிட்டத்தட்ட 5 கிலோ நான் அரைப்பேன். இது உனக்கு 6 மாதத்துக்கிட்ட வரும் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட நான் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுவேன், அதனால் 6 மாதத்துக்கு வச்சு நான் யூஸ் பண்ணிக்குவேன். அதனால் வெயிலில் நல்லா ஒரு 3 டேஸ் நல்லா காய வச்சுருவேன். கருவேப்பிலையும் காய வச்சுருவேன். மஞ்சள், சுக்கு, பெருங்காயம் எல்லாத்தையும் இடித்து போட்டு நல்லா காய வச்சுருவேன். இப்போ இந்த மளிகை சாமான் என்னென்னு பார்த்து நான் என்னெல்லாம் வாங்குறேன், எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன், எனக்கு என்னெல்லாம் தேவைப்படுது, நான் எப்படிலாம் யூஸ் பண்ணுறேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் எடுத்து இப்போ அரேஞ்ச் பண்ணலான்னு இந்த செவ்வாய்க்கிழமை பூஜையை முடிச்சுட்டு இந்த வேலையை தான் நான் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம மளிகை சாமான் வந்து சண்டே அன்னைக்கு போயிருந்தேன் பர்ச்சேஸ்க்கு. சண்டே வந்து அலீஸ் போயிட்டு நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு ப்ளேஸ் பண்ணிட்டு நம்ம எல்லாத்தையும் செக் பண்ணி ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டோம்னா நமக்கு வீட்டுக்கு டோர் டெலிவரி கொடுத்துருவாங்க. பட் கொஞ்சம் நைட்டு லேட் ஆனாலும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. நல்ல வெயில், 3 o'clock போனேன். ஏன்னா பசங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு நாங்கள் 2 பேரும் மட்டும் போயிட்டு ஆர்டர் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். எப்போவுமே நான் லிஸ்ட்டு எழுதுவேன், நான் லிஸ்ட்டு வச்சுன்னு சொல்லுவேன், அவர் தான் எல்லாமே எடுப்பார். ஒரு ஒரு பொருள் மேலே ஹைட்டில் இருக்கும், ஒன்று ஒன்று கீழே இருக்கும். அவர் குனிஞ்சு நிமிர்ந்து எடுக்கிறதுனா அவரை விட்டுடுவேன். எனக்கு எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அதெல்லாம் எடுத்து நான் போட்டுருவேன். கீழே குனிகிற வேலையெல்லாம் அவர்கிட்ட விட்டா அவர் பொறுமையாக செய்வார். புளியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தார். நான் சொன்னேன், ஏங்க உங்களை தாங்க நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னேன். உடனே உன் கூட வந்து ட்ராலியெல்லாம் தள்ளுறேன்ல, எனக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தலையிலே அடிச்சுக்கிறாரு. இதில் என்னங்க இருக்குது, ட்ராலி தள்ளுறதெல்லாம் ஒரு விஷயமா, என்ன பண்ணுறது அவர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மருந்து கடையில் இருக்கும் இல்லையா, கருஞ்சீரகம், வசம்பு, கடுக்காய், அப்புறம் ஜாதிக்காய், இது எல்லாமே இங்கேயே எனக்கு கிடைக்கும். ஸோ இங்கேருந்து தான் நான் எல்லாமே பாப்பாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வருவேன். பில் போடுற இடத்துல பில்லை பார்த்தோன்னா ஒரு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. ஏன் தெரியுமா, ஃபஸ்ட்டு 2000, 3000, 4000 பில்லு போயிட்டே இருக்குதா. கடைசியாக ஃபைனலாக 7200 சம்திங் வந்ததும் இப்பயாவது முடிஞ்சிச்சாமா அப்படின்னாரு. இதுக்கப்புறம் நான் எதுவுமே எடுக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இந்த டைம் கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக எடுத்துட்டோம். மளிகை சாமான் வந்து ஏன் இவ்வளோ வாங்குறோன்னு பார்த்தீங்கன்னா, மிளகா தனியாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பெருங்காயம், கடுகு, வெந்தயம், மிளகு, சீரகம், மஞ்சள், சுக்கு, சோம்பு எல்லாமே போட்டு தான் நாங்கள் அரைப்போம். எங்கள் மாமியார் வீட்டு வழக்கப்படி நானும் மாற்றிக்கிட்டேன். நிறைய மசாலா ஐட்டம்லாம் போட்டால் நமக்கு அந்த அஜீரண கோளாறுலாம் வராது, வயிறு புண்ணாகாதுன்னு சொல்லிட்டு அவங்க நிறைய போட்டு அரைப்பாங்க. அதுக்காக தான் இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கோம். இந்த ஷாம்பு வந்து நான் யூஸ் பண்ணுறது இல்லை. என்னைக்காவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு எங்கள் வீட்டுக்காரர் யூஸ் பண்ணிக்குவார். அப்புறம் இந்த லெமன் சால்ட் வந்து நான் பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு, பர்னர்லாம் ரொம்ப கறி பிடிச்ச பொருள்லாம் நம்ம இதை போட்டு ஊற வச்சா கொஞ்சம் க்ளீன் ஆகுது.
அதுக்காக தான் இதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி சோப்லாம் நம்ம கெஸ்ட் யாராவது வந்தால் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக சாம்பிள் சோப்லாம் 10 ருபீஸில் வாங்கி வச்சுக்குவேன். யாராவது வீட்டுக்கு யாராவது வராங்க அவங்களுக்கு குளிக்கணுன்னா சோப் கொடுக்கணும் இல்லையா, அதனால் சோப்பு அதுக்கப்புறம் ஷாம்பு இதெல்லாம் வாங்கி வைப்பேன். எப்போவுமே மங்கள்தீப் பிராண்டில் வந்து ஊதுபத்தி அதெல்லாம் வாங்குவேன். பாப்பாவுக்கு நலங்கு மாவு ரெடி பண்ணுறதுக்காக கஸ்தூரி மஞ்சள் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் என்னென்ன போட்டு ரெடி பண்ணுவேன் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காட்டுறேன். இந்த ஏர் ஃப்ரெஷ்னர் தான் நான் எப்போவுமே பாத்ரூமுக்கு வாங்குறேன். அது ஒரு மாதிரி ஷேஷெட் மாதிரி தொங்க விட்டுட்டா செம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லாயிருக்கு. நான் வாங்குறது ஒரே ஒரு பான்ஸ் ஒயிட் பியூட்டி இந்த கெமிக்கல் ப்ராடக்ட் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். வேறு எதுவுமே நான் போட மாட்டேன். நான் மோஸ்ட்லி என்னெல்லாம் யூஸ் பண்ணுறேன்றதை ஒரு ஒரு பிளாக்லையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபேஸ்க்கு வந்து நான் இது வரைக்கும் கெமிக்கல் நான் வேறு எதுவுமே இல்லை. வெளியே போனால் பான்ஸ் ஒயிட் பியூட்டி யூஸ் பண்ணுவேன். பில்லை பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ லாங்காக இருக்குன்னு. ஸோ இந்த மந்த்து இந்த பில்லு வந்திருக்கு. உடச்சக்கடலாம் ரேட் ஏறிடுச்சு. எப்போவுமே 1 கிலோ வாங்குவேன். இந்த டைம் வந்து அரை கிலோ பேக்கெட்டும் கால் கிலோ பேக்கெட் ஒன்று மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த ஆலிவ் விதை வந்து நம்ம ஹேர் பேக் போடுறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இது 12 ருபீஸ் தான். கொஞ்சம் வடகம் வத்தல் இதெல்லாம் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்பயும் போல் மிளகு, ஜீரகம், வேர்க்கடலை, பிரியாணி அரிசி, அப்புறம் ரவை, மஞ்சத்தூள், முந்திரி, திராட்சை, பாதாம் இது எல்லாமே நம்ம ரெகுலராக வாங்குகிற ஐட்டம்ஸ் தான். ஸோ இது எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இந்த வத்தல் வந்து 35 ருபீஸ். ஆனால் ஜவ்வரிசி வத்தல் சூப்பராக இருந்தது. ஸோ போன மந்த் வாங்கிட்டு வந்து நான் செஞ்சேன், நல்லா இருந்ததுன்னு இந்த மந்த் ஒரு பேக்கெட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்போவுமே மளிகை சாமான் வாங்கும்போது மஞ்சத்தூள், கல் உப்பு இதை வாங்கிட்டு வந்துட்டு அதை எப்போ கொட்டி வைப்பேன்னா வெள்ளிக்கிழமை டைம் நான் கொட்டி வைப்பேன். நம்ம வாங்குறது வந்து வெள்ளிக்கிழமையே வாங்கினா ரொம்ப நல்லது. பட் வெள்ளிக்கிழமெல்லாம் நமக்கு ஆஃபீஸ் டைம் போக முடியாது. சண்டே சாட்டர்டே அப்படி தான் நாங்கள் போவோம். ஸோ இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா 55 ரூபா. இந்த வாட்டி ஏவிடி ப்ரீமியம் வாங்கியிருக்கேன். ஒரு ஒரு வாட்டியும் டீ தூள் வந்து ஃப்ளேவர் மாற்றி மாற்றி வாங்கி குடிச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு அவர் எடுக்க சொன்ன எல்ஜி பெருங்காயம் பெரிய டப்பாவாக எடுத்துட்டாரு. நானாக இருந்தால் கொஞ்சம் சின்னதாக மீடியமாக எடுத்திருப்பேன். ஸோ 2 பேக்கெட் எண்ணெய் வாங்கியிருக்கேன். இது சன்லேண்டு, அப்புறம் இதயம் நல்லெண்ணெய் 100 கிராம், தீபம் ஆயில் அரை லிட்டர், இவ்வளோ தான். கேஸ்டர் ஆயில், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் 100 கிராம் வாங்கிக்குவேன். இது வரைக்கும் தான். நம்ம வந்து ஹேர் ஆயில் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்குவேன். நான் செக்கில் வாங்கின எண்ணெய் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த பேராஷூட் ஹேர் ஆயில் வந்து நம்ம ஹஸ்பண்ட் வந்து எப்பயாவது யூஸ் பண்ணுவாங்க, அதுக்காக அது. கடலை பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறு, கருப்பு கடலை, வெள்ளைக்கடலை பசங்களுக்கு சுண்டலுக்கு வாங்குவேன். அப்புறம் விம் லிக்விடு இதெல்லாம் நான் வேறு இடத்துல வாங்குவேன். விம் சோப்பு, சபீனா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நார், இது மட்டும்தான் நான் வாங்குவேன் கடையில், சூப்பர் மார்க்கெட்டில். மற்றபடி வந்து நான் நாட்டு மருந்து கடையில் இந்த மெரூன் கலர் குங்குமம், சந்தனம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது எல்லாமே நான் அங்கே வாங்கிடுவேன். ஏன்னா அங்கே நல்லாயிருக்கும்னு சொல்லிவிட்டு அங்கே வாங்குவேன். ஸோ இது வரைக்கும் தான் இங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து விம் லிக்விடு, ஹார்பிக்கு, அதுக்கப்புறம் மிஷின் லிக்விடு வந்து இதில் வராது. எப்போவுமே இது போல் மினி ஜவ்வரிசி எடுங்க, பாயசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சேமியா கூட பார்த்திங்கன்னா நான் நீட்டாக இருக்க சேமியா இது போல் பாயசத்துக்கு யூஸ் பண்ணுற சேமியா வாங்குவேன். ஸோ அது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நெய்யில் வறுத்துட்டு போட்டால். கேஸ்டர் ஆயில் வந்து நம்ம ஃபேஸ்க்கு, நம்ம வீட்டில் ஏதாவது ஸ்டொமக் பெயின் ரொம்ப சூடாயிடுச்சுன்னா தலையில் வச்சு குளிக்கலாம்.
இந்த லிக்விட் எல்லாமே நான் பாரிஸ் போகும்போது வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ இந்த ஹார்பிக் 80 ருபீஸு, 60 ருபீஸ் தான் விம் லிக்விட் 1 லிட்டர் பாட்டில். இந்த லிக்விட் வந்து 300 ருபீஸ்க்கு 5 லிட்டர் மிஷின் லிக்விட் கிடைக்கும். அதனால் அங்கே வாங்கிட்டு வந்து நான் வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிப்பேன்.
இந்த 5 லிட்டர் லிக்விட் வந்து எனக்கு 3 மந்த்துக்கு வரும். ஸோ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேட்ஸு, குட் டே, அப்புறம் வந்து மேரிகோல்டு பிஸ்கெட், இது வரைக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு.
பேலன்ஸ் வந்து அரிசியும் அதுக்கப்புறம் கோதுமை மாவு மட்டும் வாங்கலை, அதை வரும்போது வாங்கிட்டு வரேன்னு சொன்னார். ஸோ 5 கிலோ ஆஷிர்வாத் ஆட்டா கோதுமை மாவு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் அரிசி மூட்டை. இந்த அரிசி வந்து எனக்கு 2லேருந்து 3 மந்த் வரைக்கும் வரும். நான் ரெகுலராக சப்பாத்தி செய்ய மாட்டோம், எப்போயாவது சப்பாத்தி செய்வோம். அதுக்காக மொத்தமாக வாங்கி வச்சுப்போம். இதையுமே வந்து கொஞ்சம் எங்கள் மாமியாருக்கு நான் கொடுத்துருவேன், ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்குவோம். அதனால தான் ரேட்டு ரொம்ப நேரமாக தேடிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 395 நினைக்கிறேன். இது உள்ள 329 போட்டிருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் இதோட முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next ஒரு நல்ல வீடியோவில், ஃப்ரைடே வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.